வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. ஸோ நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். 24th மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி வந்து பல சக்ஸஸ் ஸ்டோரி பற்றி பேசியிருக்கேன். இன்றைக்கி இன்னொரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி பற்றி பேசலான்னு நினச்சேன். இவன் பேர் ஆண்டி குரோவ். இன்றைக்கி Intel அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது. ஒரு மைக்ரோ ப்ராசஸர் சீப்பாகி ஒரு ஒரு வீட்லேயும் ஒரு கம்ப்யூட்டர், உங்கள் ஃபோனில் ஒரு கம்ப்யூட்டர் இருக்குன்னா அது வந்து ரெண்டு கம்பெனினால தான் முடிஞ்சது. ஒன்று மைக்ரோசாஃப்ட், ஒன்று Intel. பில்கேட்ஸை பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதனால் நான் பில்கேட்ஸை பற்றி திரும்பி திரும்பி பேசி யூஸு கிடையாது. இன்னொருத்தன் ஈக்குவல் இன்ஃப்ளூயன்ஷியலாக இருந்தான். உலகம் அவனை மறந்துருச்சு. 68 வயசுலேயே அவர் இறந்துட்டார். அவர் one of the greatest managers of all time. In fact நான் பில்கேட்ஸோட பெட்டர் மேனேஜராக ரேட் பண்ணுவேன். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் சீக்கிரம் இறந்துட்டார். அவர் உயிரோடு இருந்திருந்தால் இன்னைக்கு Intel ஒரு பெரிய சூப்பர் பவராக இருந்திருக்கும். அவருக்கு பின்னாடி வந்தவங்க Intelலை சரியாக கவனிக்கலை, அவரோட பாலிசிஸை சரியாக நடத்தலைங்கிறது தான் பேர். பட் அவர் விட்டு சென்ற அப்புறம் கூட 2 டிகேடுக்கு Intel ரொம்ப ஸ்ட்ராங் கம்பெனியாக இருந்தது. ஆண்டி குரோவ்ங்கிறது ஒரு ஹங்கேரியன் ஜூ. அவர் வந்து வேர்ல்ட் வார் 2ல் ஹங்கேரியில் மாட்டியிருந்தார். ஜூஸ்லேருந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்தினதில் இவங்க ஃபேமிலியும் ஒன்று. அவங்க பார்த்தது, அவங்க அம்மாவை ரஷ்யன் சோல்ஜர்ஸும் படுத்தினதை அவர் கண்ணால் பார்த்துருக்கிறார். அந்த அல்சேஷன் நாய் கத்தினது அவர் அவ்வளோ அஃபெக்ட் ஆகிடுச்சு. லைஃப் லாங்கால் அவரால் ஒரு அல்சேஷன் நாயை வச்சுக்கவே முடியல. அவர் அமெரிக்காவுக்கு எப்படியோ தப்பிச்சு வந்தவர். அவருக்கு 4 வயசில் ஸ்கார்லெட் ஃபீவர் அப்படின்னு ஒன்று வந்தது. அந்த ஸ்கார்லெட் ஃபீவர்னால் அவருக்கு காது சரியாக கேட்காது. அமெரிக்காவுக்கு வந்து காது மிஷின் போடுறதுங்கிறது எவ்வளோ பெரிய ரிலீஃப்னு அவரோட புஸ்தகத்தில் அவர் எழுதியிருக்கிறார். அவர் 2 புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. ரெண்டுத்தையும் நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும்.
அவரோட லைஃப் ஹிஸ்ட்ரியை பற்றி 2 புஸ்தகம். ஒன்று ஸ்விம்மிங் அக்ராஸ் the ditch அப்படின்னு ஒன்றும், அதுக்கப்புறம் மீதி வந்த லிண்டலில் அவர் நடத்தின லைஃப்பை பற்றி ரெண்டாவது புஸ்தகம். இது ரெண்டும் அவரோட பயோகிராஃபி. எல்லாரும் நிச்சயமாக படித்தானும். பட் அதோட முக்கியமாக அவர் 2 மேனேஜ்மெண்ட் புஸ்தகம் எழுதியிருக்கார். ஒன்று ஒன்லி the paranoid survive அப்படிங்கிறத எழுதியிருக்கிறார். அது ஒரு கல்ட் மேனேஜ்மெண்ட் புக்கு. நான் அதை அட்லீஸ்ட் 4-5 வாட்டியாவது படிச்சிருப்பேன். அதே மாதிரி ஹை அவுட்புட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறதையும் அவர் எழுதியிருக்கிறாரு. இது ரெண்டுமே ரொம்ப சூப்பரான புக்கு. இவர் வந்து நாசி ஆக்குபேஷனை அவங்க அம்மாவோட ஃபால்ஸ் ஐடென்டிஃபியை மாற்றி அவர் கிறிஸ்டியனாக ட்ராமா போட்டு தப்பிச்சார். அவங்க அப்பாவை பிடிச்சி டீடைன் பண்ணி அவரை லேபர் கேம்புக்கு அமிச்சாங்க. அதுக்கப்புறமா 1945க்கு அப்புறமா அவரை வந்து ஹங்கேரி வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக மாறிடுச்சு. 1956ல் ஒரு பிரீஃப் ரெவல்யூஷன் நடந்தது ஹங்கேரியில் கம்யூனிசமுக்கு அகேன்ஸ்டாக. அப்போது பல பேர் ரஷ்யா ஹங்கேரியை தப்பிச்சு போனவங்க, பல பேர் பின்னாடி பெரிய கோடீஸ்வரனாக பெரிய பிஸ்னஸுக்கு வந்தவங்க. அதில் ஒருத்தர் ஜார்ஜ் சொரோஸ், அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர். அதே 1956ல் அவர் வந்து ஹங்கேரியிலேருந்து தப்பிச்சு ஆஸ்திரேலியாவுக்கு போகிறார். கடைசியில் ஒரு டிச்சை நீச்சல் அடித்து ஆஸ்திரியாக்குள்ளே போனோம். அதுதான் ஸ்விம்மிங் அக்ராஸ் the டிச்சுன்னு அவர் புஸ்தகம். 1956ல் அவர் வியானாவுக்கு போகிறாரு. வியானாவில் அவருக்கு லக்கிலி வந்து அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு வீசா கிடச்சிருச்சு. ஆனால் ஜார்ஜ் சொரோஸுக்கு கிடைக்காம லண்டன் தான் போகிறார். 1957ல் அமெரிக்காவுக்கு போகிறாரு. அதில் வந்து ஆஸ்திரியாவில் முதல் நாள் ஒரு ஆப்பரா பாட்டு கேட்குறத பற்றி ரொம்ப அழகாக எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் படித்து வாழ்க்கையில் முன்னுக்கு வந்தார். முன்னாடி அமெரிக்காவில் நியூயார்க்கில் தான் படித்தார். அங்கே ஒரு கம்யூனிட்டி காலேஜில் படித்து டிகிரி வாங்கி மாஸ்டர்ஸுக்கு தான் கலிஃபோர்னியா வந்தார். கலிஃபோர்னியா வந்தப்புறம்தான் வாழ்க்கையில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார். சிட்டி காலேஜ் நியூயார்க்கில் அவர் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங்கோட பேச்சுலர்ஸ் டிகிரி முடிக்கிறார். அதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணப்புறம்தான் அவருக்கு கலிஃபோர்னியாவில் வேலை கிடைக்கிறது. PhD இன் கெமிக்கல் இன்ஜினியரிங் பண்ணுறாரு பெர்க்லியில் 1963ல். செமிகண்டக்டர்ஸை பற்றி ஒரு செமினல் டெக்ஸ்ட் புக்கு எழுதியிருக்கிறாரு. ஸ்டான்ஃபோர்டில் ரொம்ப நாளைக்கு கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தார். அவரோட ஏர்லி லைஃப் வந்து எப்படிலாம் டிட்டர்மின்டாக இருக்க முடியும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்குங்கிறதுக்கு அவர் எடுத்துக்காட்டு. அவர் இங்கிலீஷு எப்படி அந்த கப்பலில் போகிறச்ச எப்படி இங்கிலீஷ் பேச கற்றுக்கிட்டாருன்னு ஒரு பெரிய சாப்டர் எழுதியிருப்பார். அந்த இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு இருந்ததுக்கு அந்த ஆளை நினைவு வச்சு அவருக்கு நன்றியும் சொல்லியிருப்பார். இதிலெல்லாம் என்ன ஒரு காமன் த்ரெட்டுனா, எக்காரணத்துக்கு கொண்டும் எப்போதும் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தார். அதில் வந்து பிஹெச்டி கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தப்புறம் இன்னொரு கம்பெனியில் ஃபேர்சைல்டு கம்ப்யூட்டர்ஸுங்கிற கம்பெனியை ஒரு நோபல் பரிசு வாங்கினவர் ஆரம்பிச்சிருந்தார். அதில் ராபர்ட் பாய்ஸ், கார்டன் மூர்னு ரெண்டு சீனியர்ஸோட இவர் இருந்தார். இந்த ராபர்ட் நாய்ஸும் கார்டன் மூரு, ஆண்டி குரோவ் தான் வெளில வந்து இன்டெல்ங்கிற கம்பெனியை ஆரம்பித்தாங்க. முதல்ல இவங்க வந்து பெரிய கம்ப்யூட்டர் தான் இருந்தது. அப்போல்லாம் அவங்க நம்மளை மாதிரி இந்த மாதிரி லேப்டாப்பு, டெஸ்க்டாப்லாம் கிடையாது. Mini frame and main frame கம்ப்யூட்டருக்கு magnetic core memory பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டம். இவங்க ஒரு alternate source of magnetic core memory பண்ணாங்க. அதை வந்து மார்க்கெட்டில் விற்க ஆரம்பித்தாங்க. அது ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாச்சு. இவங்களை கண்டுபிடிச்ச, இவங்களை ஃபைனான்ஸ் பண்ணது ஒரு வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் ஆத்தர் ராக்னு. ஆத்தர் ராக் இன்னும் உயிரோடு இருக்கார், 97 வயசாகி. அவர் ஒரு போலியோ பேஷண்ட்டு. அவர் வாழ்க்கையில் பல கம்பெனிகளை ஃபைனான்ஸ் பண்ணியிருக்காரு. அவரை பற்றி தனியாக பேசுவோம். ஆனால் அந்த ஆத்தர் ராக் போட்ட பணத்தில் தான் இந்த கம்பெனி ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிச்சு. இந்த கம்பெனி அட் ஒன் டைம் இன்டெல்லில் ப்ராப்ளம் வரைச்ச ராபர்ட் நாய்ஸ் ரிட்டையர் ஆகிட்டார். இவரும் கார்டன் மூரும் நடத்திட்டுருக்காங்க. அப்போ வந்து செமிகண்டக்டருங்கிறது வெறும் 10% ஆஃப் their business. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறச்ச கார்டன் மூர்ட்ட அவர் கேட்குறாரு, நம்ம கம்பெனியை ஒருத்தர் விலைக்கு வாங்கிட்டார்னா அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்குறாரு. ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்கிட்டாங்கன்னா இந்த மெமரி பிஸ்னஸை கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டு இந்த மைக்ரோ ப்ராசஸர் பிஸ்னஸை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்கன்னாரு. அப்போது ஆன்டி க்ரோ கார்டன் மூரை கேட்குறாரு, நம்மளே ஏன் பண்ணக்கூடாது, இந்த டோரால் வெளில போவோம், புது டோரால் உள்ளே வருவோம், இது ஒரு புது கம்பெனியை நம்ம டேக் ஓவர் பண்ணியிருக்கோம்னு நினச்சிப்போம், ரூத்லெஸ்ஸாக இந்த மெமரியை காலி பண்ணிவிட்டு வெறும் மைக்ரோ ப்ராசஸரில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்னு. அது மாதிரி மைக்ரோ ப்ராசஸர் ஆரம்பித்தது தான் 8085ங்கிற கம்ப்யூட்டர். அந்த 8085 தான் heart of the first IBM computer. 85, 826, 836, 8486, Pentium, அதுக்கப்புறம் பல ப்ராசஸர்ஸ் பண்ணாங்க. இவர் போனப்புறம் கூட பல ப்ராசஸர்ஸ் இவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்க. இதெல்லாம் முடிஞ்சு கடைசியில் இந்த அவங்களோட கோர் ஸ்ட்ரென்த்தையே விட்டு கம்பெனி இன்றைக்கி தள்ளாடிட்டு இருக்குது. ஆனால் 1968இல் இந்த கம்பெனி ஆரம்பிக்கப்பட்டது. அன்றைக்கே அவர் டைரக்டர் ஆஃப் இன்ஜினியரிங் ஆனார். அந்த கம்பெனியின் மூணாவது சிஇஓ. முதல்ல ராபர்ட் நாய்ஸ், கார்டன் மூர், மூணாவது இவர் சிஇஓ.
அவர் தான் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் செமிகண்டக்டர் கம்பெனியாக இதை ஆக்கினார். மெமரி சிப்ஸை கைட்டிட்டு மைக்ரோ ப்ராசஸர்னு இந்த உலகத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவர் தான். மைக்ரோ ப்ராசஸர் டிசைனில் 1990s Intel வந்து மார்க்கெட் லீடராக இருக்கிறதுக்கு இவரே ஒரு காரணம். இவரோட மேனேஜ்மெண்ட் ஸ்டைலை 2 புஸ்தகமாக எழுதியிருக்காரு. நான் சொன்ன மாதிரி அந்த 2 புஸ்தகத்தை வந்து நீங்கள் படிச்சீங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பர்ஃபெக்டாக நல்லா புரிஞ்சிருப்பீங்க. 2 அண்டர் his leadership 4500% அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் ஏறிச்சு. 1979இல் அவர் பிரசிடெண்ட் ஆனார். 87இல் CEO ஆகிறாரு. 97இல் சேர்மன், 2004இல் ரிட்டையர் ஆகிறார். அவர் இறந்து போனதுனால தான் இன்டெலுக்கு இது மாதிரி ஒரு கஷ்டம். இன்டெலோட மேனேஜ்மெண்ட் ஸ்டைல் தான் Intel கல்ச்சர் அப்படின்னு வந்தது. அது வந்து சிலிக்கான் வேலி ஃபுல்லாக பரவித்து இண்டஸ்ட்ரி வைடு அவர் ஒரு பெரிய ரெகக்னேஷன் இருக்குது. அவர் வந்து Time magazine man of the year 1997 ஆக்கினாங்க. மார்க்கெட்டில் இன்டெலை விட்டால் வேறு கம்பெனியே இல்லைன்னு ஒரு காலம் இருந்தது. நாங்கள்லாம் கம்ப்யூட்டர் விற்கிறச்ச அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆண்டி குரோவோட கான்ட்ரிபியூஷன். இன்றைக்கி Intel அவ்வளோ பெரிய கம்பெனி ஆகி அங்கேருந்து கவுர்றதுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ராங் ஆண்டர்பிரினியரில் எப்போ கல்ச்சரும் ஃபினான்ஷியல் சக்ஸஸும் அதுக்கு இருந்தது. ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு பிவட்டல் மூமெண்ட். ஒரு ஸ்ட்ராட்டஜிக் இன்ஃப்ளெக்ஷன் பாயிண்ட்டுங்கிறது ஒரு கம்பெனியோட லைஃப்பில் ஒரு இம்பார்ட்டண்ட் பிவட்டல் மூமெண்ட்டு. இந்த கம்பெனிஸ் ஃபண்டமெண்டலாக அந்த ஷிஃப்ட்டை அந்த இடத்துல பொசிஷனை மாற்றிடுவாங்க. அதே மாதிரி இன்டெல்லோ கரெக்டான டைமில் ஃபோக்கஸை ஒரு இடத்துலேருந்து மோர் இம்பார்ட்டண்ட் விஷயத்துக்கு ஷிஃப்ட் பண்ணணுங்கிறதையும் அவர் தான் சொன்னார். அதே மாதிரி ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப்புங்கிறது கார்டன் மூரை கன்வின்ஸ் பண்ணது அவர் தான். மூர்ஸ் லாங்கிறது வெறும் ஒரு தியரியாக இருந்தது, அதை ப்ராக்டிக்கலாக பண்ணது ஆண்டி குரோவ். ஆண்டி குரோவ் புஸ்தகத்தை இங்கே நீங்கள்லாம் நிச்சயமாக படிக்கணும். கம்ப்யூட்டர் எப்படி உருவாச்சுங்கிறதே இதுலேருந்து ஒரு பெரிய ஸ்டோரி. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனும் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.